ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த பிளான்ட்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முட்டைத்தோல் இருக்குது இல்லைங்களா, பாயில்டு இல்லை, நீங்கள் ஆம்லெட் அந்த மாதிரி போடுறீங்க இல்லைங்களா, அந்த முட்டைத்தோலை நல்லா காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி இந்த ரோஸ் செடி இல்லை ஹைபிஸ்கஸ் ரோஸ் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து தோண்டி விட்டுட்டு அதில் போட்டு விட்ருங்க. அப்புறம் மண் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 10 டேஸ் கழித்து நீங்கள் அதை தோண்டி விட்டீங்கன்னா, மண்ணை நல்லா கிளறி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த செடிக்கு நல்ல உரமாக ஆயிரும். இதே டைப்லேயே நீங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயத்தோல், பூண்டு தோல், அந்த மாதிரி எல்லாத்தையுமே டீ தூள் வடிகட்டி வடிகட்டி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே தோண்டி போட்டு ஒரு 10 டேஸ் கழித்து மறுபடியும் எல்லாத்தையும் மண் கீழே இருக்கிற மண்ணெல்லாம் மேலே கிளறி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பிளான்ட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல உரம் மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் சிக்கன் கழுவுற தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி, இந்த கீரை கழுவுறீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து இந்த செடிங்களுக்கு ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு நல்ல உரமாக இருக்கும். நான் கூட சில டைம் காய்கறி வேஸ்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, பீல் பண்ணுறது, கட் பண்ணுறது வேஸ்ட்டு, அதெல்லாம் கூட பக்கெட்டில் போட்டு தண்ணி ஊற வச்சுருவேன். ஒரு 2-3 டேஸ் நீங்கள் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா அது ஊறி அது ஒரு நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் மாதிரி செடிங்களுக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னாவே பூ நல்லா பூக்கும். நான் பாருங்கள், மாடியில் எனக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு 10 செடி மட்டும் வச்சுருப்பேன். இது பாருங்கள், பன்னீர் ரோஸ் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். மற்றபடி நான் வந்து வெளியிருந்து எந்த உரமும் நான் வாங்கி போடுறது கிடையாது. வீட்டிலையே கிடைக்கிற ப்ராடக்ட்ஸை வச்சு தான் நான் போடுறது. கொஞ்சம் குரோட்டன்ஸு எல்லாத்துக்கும் போடுறது. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து புட்டு பண்ணலான்னு நினச்சேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு புட்டு பண்ணி. புட்டு பண்ணலாம். அது மோஸ்ட்லி புட்டு வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஃபுட்டு. ஏன்னா ஆயில் கிடையாது. மோஸ்ட்லி ஸ்டீம்டு ஃபுட்டு வந்து எப்போவுமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் பற்றி நீங்கள் கேட்கவே வேணாம், உங்களுக்கே நல்லா தெரியும். தேங்காயில் அவ்வளோ சத்து இருக்கும். நார்மலாக வந்துட்டு புட்டு வேக வைக்கிறப்ப இந்த புட்டு குடத்துல அந்த வளையம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இது புட்டு குழலு. இதில் வந்து அடியில் வந்து ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க, அதில் ஹோல்ஸ் இருக்கும். அதை ப்ராப்பராக போட்டு கையில் நல்லா செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கிராஸாக இது போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் போட்டிங்கன்னா ஷேக் ஆகி கீழே விழுந்துடும், அப்புறம் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே மாவு வந்து போடக்கூடாது. எப்போவுமே தேங்காய் துருவலை போட்டுக்கணும். இது ஒரு 2 ஸ்பூனு மாவு, 2 ஸ்பூனு, அப்புறம் திரும்பவும் தேங்காய், இந்த மாதிரி லேயர் லேயராக செட் பண்ணணும். அப்படி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே எனக்கு தேங்காவே சுகராக லைட்டாக இருக்கிறதுனால வேணும்னா மேலே சுகர் போட்டுக்குவேன். அதனால் ஃபஸ்ட்டு எப்போவுமே போடுறப்ப வித்தவுட் சுகரில் போட்டு ஒரு லாட் நான் எடுத்துருவேன். நான் எப்போவுமே புட்டுக்குழலில் வேக வைக்கிறப்ப இந்த டாப்பில் 2 ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, வெந்துருச்சுன்னா அந்த ஹோல்லேருந்து ஸ்டீம் வரும். அதுதான் இண்டிகேஷன். நீங்கள் வந்து அது பார்த்தீங்கன்னாவே ஓகே வெந்துருச்சு அப்படின்னு தெரியும். இதை வந்து ஏதாவது புட்டு குச்சி கொடுத்துருப்பாங்க, அந்த குழலுக்கு ஒரு குச்சி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சே நீங்கள் தள்ளலாம். இல்லை ஏதாவது கம்பி வச்சு தள்ளி வெளியே எடுக்கலாம். இதில் வந்துட்டு வேணும்னா செப்பரேட்டாக கரும்பு சக்கரை போட்டுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். நார்மலாகவே நீங்கள் மாவு பிசையிறப்போ தண்ணி ஊற்றி எல்லாம் பிசைகிறீங்க இல்லைங்களா, அப்போ கரும்பு சக்கரை போட்டு அதுலேயே கலந்து விட்டுட்டிங்கன்னா அது வேக வைக்கிறப்ப சம்திங் அது வேறு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வரும். இதே மாதிரி ப்ரொசீஜரில் தேங்காய் மாவு தேங்காய் மாவுன்னு அந்த மாதிரி லேயர்ஸ் ஃபில் பண்ணி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நானும் இது மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். எப்போவுமே ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அது ப்ராப்பராக குக் ஆகி கரெக்டாக வரும். அதுக்கு மேலே நம்ம கீ அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். தேங்காயெல்லாம் அதுலேயே வேகிறதுனால நம்ம சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக வரும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு புட்டோட முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள் டிஷ். காலையிலேயே இன்றைக்கி நாங்கள் முருகர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி thaipoosam இல்லைங்களா, அதனால நம்ம முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி போட்டு நானும் பையனும் கிளம்பிட்டோம். காலையிலேயே பார்த்தா செம ரஷ்ஷாக இருந்துச்சு. கூட்டம் பார்த்தா பயங்கர க்யூங்க, அவ்வளோ தூரம் போயிட்டே இருக்குது. நாங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இங்கே தான் இருக்கோம், இங்கே லைன் முடிஞ்சிரும், அங்கே லைன் முடிஞ்சிரும், நாங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறோம். ஹனுமான் வால் மாதிரி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது பாருங்க. நல்லா ஒரு அரை கிலோமீட்டருக்கு. முன்னையெல்லாம் கோவிலுக்குன்னாவே இந்த கோயிலுக்கெல்லாம் நான் ஒரு 25 இயர்ஸ் முன்னாடியெல்லாம் கோயிலுக்கு போகிறப்ப கோயிலுக்குள்ளே ஒரு 4 பேர் இருந்தாவே பெரிய அதிசயமாக இருக்கும். இப்போ பரவாயில்லப்பா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நல்ல சாமி பக்தி இருக்கிறவங்களா இருக்காங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் காலையிலேயே குளித்து அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டாங்க கோவிலில்.
தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஆறு முகத்திலே வந்து பகவானுடைய நேரத்திலே வர நல்ல நேரத்திலே எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த கல்வி வரணுன்றதுக்காக கலைமகளை வரவழைத்து அந்த பிரகாரம் பகவான் நமோ நாராயண வேட்பவர்கள் ஆயிரப்படுகிற பக்கத்தால பறந்தாமா அந்த ஆஞ்சநேயருடைய சிலையிலிருந்து ஆஞ்சநேய உன்னை போல தெய்வமேதையா.
நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா,
நீங்க எழுதுறது எல்லாமே திருச்செந்தூர் போறது. சாமி பாதத்துல வச்சுட்டு
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
எழுதுங்க.
பூத்தவன்
ஓம் வடவே ஸ்வாஹா ஓம் மகவேஷப்பிரதாய ஸ்வாஹா ஓம் பூஷணாய ஸ்வாஹா ஓம் கபஸ்தினே ஸ்வாஹா ஓம் கஹனாய ஸ்வாஹா ஓம் சந்திரவர்ணாய ஸ்வாஹா ஓம் கலாதராய ஸ்வாஹா ஓம் மாயாதராய ஸ்வாஹா ஓம் மகா ஓம் பரமேஸ்வரே ஸ்வாஹா ஓம் பரபிரம்மணே ஸ்வாஹா ஓம் வேதகர்ப்பாய ஸ்வாஹா ஓம் விராட்ராய ஸ்வாஹா ஓம் பிருந்தகன்யாரமணாய ஸ்வாஹா ஓம் மகாசார சதாகிருதாய ஸ்வாஹா ஓம் ஆசீரஸ்ரீவராய ஸ்வாஹா ஓம் சுவர்ணாய ஸ்வாஹா ஓம் லோகநாசனாய ஸ்வாஹா ஓம் அனந்தமூர்த்தயே ஸ்வாஹா ஓம் அனந்தாய ஸ்வாஹா ஓம் சிகண்டீகதவேதனாய ஸ்வாஹா ஓம் நம்பாய ஸ்வாஹா ஓம் தம்பாய ஸ்வாஹா ஓம் ரமணம்பாய ஸ்வாஹா ஓம் தத்புருஷாய வித்மஹே சத்யஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே சத்யஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அயங் குமாரோ ஜராந்தயது தீர்க்கமாயுः யஸ்மை த்வக்யஸ்தன பிரத்யாயா உர்வர்ச்சோகசோபலம் ஸ்வாஹா. அயம் குமாரோ ஜராந்ததாய ஸ்வாஹா ஓம் ஆனந்தஹஸ்தயே ஸ்வாஹா ஓம் அக்ஷோभ्याय ஸ்வாஹா ஓம் பார்வதி பிரியநந்தனாய ஸ்வாஹா ஓம் கங்காசுதாய ஸ்வாஹா ஓம் சரோத்புதாய ஸ்வாஹா ஓம் அத்புதாய ஸ்வாஹா ஓம் பாவனாத்மஜாய ஸ்வாஹா ஓம் ஜృంభாய ஸ்வாஹா ஓம் பிரஜృంభாய யஸ்மை த்வக்யஸ்தன பிரத்யாய உர்வர்ச்சோ யசோபலம் ஸ்வாஹா.
இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு சூப்பராக அலங்காரம் பார்த்துட்டு வந்தாச்சு. இனி நம்ம வீட்டுக்கு கிளம்பி போக வேண்டியது தான் பாக்கி. இன்றைக்கி எங்கள் பையனுக்கு பர்த்டே. அவர் இன்றைக்கி சாக்லேட் ரஃபில் கேக்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க வீட்டுக்கு. இன்றைக்கி மத்தியானம் ஒரு simple lunch தான். சிறுகீரை பொரியல், ஆம்லெட், நல்லா சுட சுட ஒயிட் சாதம், கீ போட்டு பருப்பு சாம்பாரில் முருங்கைக்காய் போட்டு சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அதோட ரசமும் தயிரும் வச்சு இன்றைக்கி முடிச்சாச்சு. Thanks for வாட்சிங்.